சம்பந்தனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்த சர்வதேச ராஜதந்திரி. முல்லைத்தீவில் கொக்கோ பயிர் செய்கை வெற்றி, சொக்லேட் உற்பத்தியில் புதிய முயற்சி. புதிதாக சாரதி அனுமதி பத்திரம் எடுத்த பெண் நோர்வோட் பகுதி பள்ளத்தாக்கில் பாய்ந்த கார். ஏ நைன் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயம். இலங்கைக்குள் இணக்கம் மற்றும் அமைதியான சமூகத்தை உருவாக்க உழைத்த மூத்த தமிழ் அரசியல்வாதியான சம்பந்தனின் மறைவு குறித்து கேள்விப்பட்டு ஆழ்ந்த வருத்தம் அடைந்ததாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்திலிட்ட பதிவிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். சிறுபான்மையினரின் சம உரிமைகளுக்கான சம்பந்தனின் வாதங்கள் அனைத்து இலங்கை பிரஜைகளினதும் மனித உரிமைகளை முன்னேற்ற உதவியது. அத்துடன் அவருடைய வாதங்கள் இலங்கை மக்களிடையேயான ஒற்றுமையையும் ஊக்குவித்தது. அமெரிக்க நாட்டின் சார்பாக அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியோருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். வடமாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கொக்கோ பயிர் செய்கையானது வெற்றியளித்துள்ளதோடு பல்வேறு வகையான பெறுமதிசேர் உணவு உற்பத்தி வகைகள் தயாரிக்கப்பட்டும் வருகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் கொக்கோ பயிர் செய்கையானது இடை ஈரவலயங்களில் அதிகளவாக செய்கை பண்ணப்பட்டு வருகின்றது. இருப்பினும் உலர் வலயத்திலும் இந்த பயிர் செய்கையினை மேற்கொள்ள முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் அமைந்துள்ள மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் கொக்கோ செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதில் ஒரு முயற்சியாக டார்க் சாக்லேட் செய்யும் பரீட்சார்த்த முயற்சி வெற்றியளித்துள்ளது. கொக்கோ பயிர் மூலம் டார்க் சாக்லேட் செய்யும் முறை பற்றியும் மாவட்ட விவசாய பயிற்சி நிலைய பண்ணை முகாமையாளர் துமிலன் வழிகாட்டலுடனும் முல்லைத்தீவு பிரதிமாகாண விவசாய பணிப்பாளர் யாமினி சசீலன் ஆலோசனையுடனும் ஒட்டுசுட்டான் விவசாய போதனாசிரியர் அனோதினி சிவனேஸ்வரன் விளக்கமாக கூறியிருக்கிறார். குறித்த கொக்கோவில் இருந்து பல்வேறு வகையான பெறுமதிசேர் உற்பத்திகளை மேற்கொள்வதோடு கொக்கோவில் அதிகளவு இலிப்பிட்டு புரதம், மாப்பொருள், நார்ப்பொருள், அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் என்பனவும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முறையாக வாகனம் செலுத்துவதற்காக சாரதி அனுமதி பத்திரம் பெற்றுக்கொண்டு வாகனங்களை செலுத்துவதுதான் சரியான முறை. இவ்வாறு முறையான பயிற்சி எடுத்த சாரதிகள் சரியான வாகனங்களை செலுத்துகின்ற போதிலும் ஹட்டன் நோர்வுட் பகுதியில் பெண்ணொருவரால் ஏற்பட்ட விபத்து சமூக வலைதளங்களில் மிகவும் பேசுபொருளாக தற்போது மாறியுள்ளது. குறித்த பெண் சாரதி ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தை அண்மையில் தான் பெற்றுக் கொண்டுள்ளார். நோர்வுட் பிரதான வீதி தியசிரிகம பகுதியில் ஹட்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை வளைவுகள் கொண்ட குறித்த பகுதியில் காரை செலுத்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளார். இதனால் பதற்றமுற்ற பெண் நிலை தடுமாறி வாகனத்தை பள்ளத்தாக்கு ஒன்றில் வீழ்த்திவிட்டார். தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் வாகனத்தை செலுத்திய பெண்ணும் அதில் சென்ற மற்றொரு ஆணும் காயமடைந்து டிக்கோயா கிளன்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நோர்வுட் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை அடிப்படையாக கொண்டு பெண்களுக்கு வாகன ஓட்டுநர் அனுமதி பத்திரம் அளித்தால் இப்படித்தான் நடக்கும் என விமர்சித்து வருவதையும் காணக்கூடியதாக உள்ளது.
யாழ் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனையின் வீதியில் விபத்தில் வைத்தியர் ஒருவரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது வைத்தியர் ஒருவர் பயணித்த காரும் பொதுமகன் ஒருவர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் ஏனையின் வீதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதன்போது இருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டுள்ளனர். நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயத்தை தடுப்பதற்காக சுகாதார அமைச்சு விசேட திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளது. அந்த வகையில் நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயம் உள்ள இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள பதினேழு நிர்வாக மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சு அறிவுறுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் இன்று முதல் சுகாதார அமைச்சினால் சுமார் ஆயிரத்தி இருநூறு சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் மூவாயிரத்து ஐநூறு குடும்ப சுகாதார செவிலியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட உள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வருடத்தில் மாத்திரம் சுமார் ஐயாயிரம் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் நாடு முழுவதும் கண்டறியப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருந்தை உட்கொள்ளாத நூறு நோயாளர்கள் ஆண்டுதோறும் உயிரிழப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் சில பகுதிகளில் வன்முறை வெடித்துள்ளதோடு பொது சொத்துக்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சி முன்னிலை பெற்றதைத் தொடர்ந்து எதிர்த்தரப்பினர் வன்முறை போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பாரிஸில் அமைந்துள்ள வர்த்தக நிலையங்களும் வாகனங்களும் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்று வருவதால் அங்கு பதற்றமானதொரு சூழலும் ஏற்பட்டுள்ளது. இந்த வன்முறைகளில் இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் பலர் காயமடைந்துள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறையில் ஈடுபட்டுள்ள சிலர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பாரிஸின் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் முன்னிலை பெற்றுள்ள அதேவேளை தற்போதைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்றில் தீவிர வலதுசாரிகள் வெற்றி பெற்றுள்ளமை அதன் வரலாற்றில் இதுவே முதல் தடவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.